இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
2025 சனி பெயர்ச்சி பலன்கள். ஜோதிடர் ஆதித்யா குருஜியை சந்தித்து உங்கள் சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நாள் ஜனவரி 26, நேரம் காலை 10 மணி, இடம் எல்ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை.
இன்றைக்கும் வந்து இந்த செந்தாழம்பூவே இருக்குது பாருங்க, அந்த பாட்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக இருக்குது. பாலு மகேந்திரவே அந்த மாதிரி எடுத்துக்க மாட்டேன். நான் தான் சரத்பாபா கூட நான் கலாட்டா பண்ணுவேன், நீ ஆட்டுற ஸ்டேரிங்கில் பார்த்தா வேற எங்கேயாவது வண்டி அது வந்து சித்ரதுர்காவுக்கு போயிலாம் வேற எங்கேயாவது ஓடி போனீங்க வண்டி.
Senthazham poovil வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா.
முள்ளு மலரும்ல வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, இவர் ஃபஸ்ட்டு ஷெட்யூல் போய் எடுத்தாங்க, ஒரு 10 நாள் போய் எடுத்தாங்க. அது சில காரணங்கள்னால அந்த படத்தை அந்த ஷெட்யூலையே அந்த தூக்க வேண்டியிருந்தது. அதுக்கு முன்னாடியே rajini வந்து எங்கள் அந்தரங்களும் செலக்ட் பண்ணும்போது அவர் கருப்பாக இருக்கான்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க எங்கள் அசிஸ்டன்ட் டைரக்டர். பொல்லாதவனுக்கு சிம்லா பிளான் பண்ண நான் தான் போனேன், சிம்லா போய் பார்க்க போனேன். ஒன்றுமே இல்லை, ஒரே ட்ரையாக போயிடுது. இந்த ரொத்தாங் பாஸ் போகிற வழி இருக்கு இல்லையா, அது வந்து அப்படியே மரணத்தை என்னைக்கு வேணால் சந்திக்கிற அளவுக்கு அந்த மாதிரி ரோடு. ரஜினிகாந்த் என்ன சம்பளம் வாங்குறேன்னு எம்ஜிஆர் அப்பாட்ட கேட்டிருக்காரு. நான் இவ்வளோ சம்பளம் நான் வாங்கினேன், என் லைஃப்பில் நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு எம்ஜிஆர். இல்லை இல்லை கலெக்ஷன் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கலெக்ஷன் ஆகுதுன்னு. அப்படியா அப்படின்ட்டு பீலீலாவோட வளர்ப்பு பையன் ஒருத்தர், நந்தான் என்னோட கிளாஸ்மேட், அவன் வந்து ஏதோ கொஞ்சம் நிறைய இதெல்லாம் பண்ணான். அவன் வந்து எம்ஜிஆர் தனியாக கூப்பிட்டாரு. அதுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இந்த பையன் இப்படிலாம் கலாட்டா பண்ணான்னு, அடி உதைக்கு உதவ அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான்னு ஏதோ சொல்லிட்டாங்க. போட்டு 4 அதுக்கு போன காலை அவர் வீட்டுக்கு நான் சாப்பிடாம போயிருக்கேன். ஐயோ அந்த இட்லி சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, 4 நாளைக்கு எழுந்துக்க மாட்டேன், கண்ணெல்லாம் பிதுங்கின்னு வந்துடும், அவ்வளோ காரம். எம்ஜிஆர் இவ்வளோ காரம் சாப்பிட்டாருங்கிறது நமக்கு அப்போதான் எனக்கு ஆச்சரியமா இருந்தது.
அந்த காலத்துல இருந்த நடிகர்ல இருந்து அப்படியே rajini கமல் அவர்களுக்கு வரும்பொழுது சிம்லா ஸ்பெஷல் ஞாபகத்துக்கு வந்தது. டீமே அந்த ஊருக்கு கூட்டிட்டு போய் எடுத்த அந்த அனுபவங்கள்.
அது வந்து பொல்லாதவனுக்கு சிம்லா பிளான் பண்ண நான் தான் போனேன், சிம்லா போய் பார்க்க போனேன். மே மாதம் இந்த ஷூட்டிங் வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. போய் நான் ஏப்ரல் மே ஜூன் மாதம் ஷூட்டிங் வச்சுக்கணும் போனால் அங்கே வந்து உரிச்ச கோழியாட்டம் ஆகிடுது, ஒன்றுமே இல்லை, ஒரே ட்ரையாக போயிடுது. போன உடனே இங்கே போய் ஷூட்டிங் வச்சுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு பண்ணேன். இவங்க இல்லை இல்லை இங்கே இருக்காது ஸ்னோ, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து கூலு போங்க, மணாலி போங்கன்னு. நாங்கள் ரொத்தாங் பாஸ் மட்டும் போயிட்டு வந்துட்டோம். இந்த அதுதான் சைனா பார்டரு, அங்கே பக்கம்தான் கொஞ்சம் பனி இருந்தது. இந்த ரொத்தாங் பாஸ் போகிற வழி இருக்கு இல்லையா, அது வந்து அப்படியே நீங்கள் மரணத்தை என்னைக்கு வேணால் சந்திக்கிற அளவுக்கு அந்த மாதிரி ரோடு, அந்த அளவுக்கு இது. இவங்கெல்லாம் போயிட்டு வந்த உடனே பிரமாதமாக இருக்குது லொக்கேஷன் அதுன்னா எங்கள் அப்பாவுக்கு நான் ட்ரங்கல் தானே, ஐயோ வேண்டாம்ப்பா 100 பேர் அழைச்சிட்டு போகிறோம், எங்கேயாவது விழுந்ததுன்னா கஷ்டம், பயமாக இருக்குப்பா அப்படின்ட்டு. அதனால் அதுக்கப்புறம் இது ஜனவரியில் வாக்கில் இந்த சிம்லா ஸ்பெஷல் பிளான் பண்ணதுனால இப்போ ஸ்னோ இருக்கும்ப்பா வேணால் போகலான்னு உடனே இந்த சிம்லா ஸ்பெஷல் கதையை மாற்றி கொண்டு போனோம் அது. பட் அந்த கதை வந்து விசு சொன்ன கதை வேறு, பட் இது வேறு மாதிரி காமெடியாக போய் வேறு மாதிரியாக போயிடுத்தது. விசு சொன்னது வந்து ஒரு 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 ரியல் லைஃபுக்கும் ஒரு சினிமா ட்ராமாவில் வர கேரக்டருக்கும் உள்ள இது. ஒரு ரியலில் ஒருத்தன் வில்ல இவனாக இருப்பான், நல்லவனாக இருப்பான். ஆனால் அவன் ஸ்க்ரீனில் வந்து அவன் வந்து வில்லனாக இருப்பான். ஸ்க்ரீனில் வந்து நல்ல இது கெட்ட இதுவாக இருக்கிறவன் இங்கே எப்படி இருக்காங்கிற ஒரு டிஃப்ரென்ஸை வச்சு பண்ண கதை. பட் அது அந்த கதை வந்து மாறி போய் அது வந்து வேறு மாதிரி காமெடிலாம் வந்து இது பண்ணிட்டு அப்புறம் விசுவே நான் இப்போ நீங்கள் அசிஸ்டன்ட் விட்டு தான் எழுத சொன்னார் கடைசியாக. அதில் பிரச்சனை வந்து அதுக்கப்புறம் பண்ண. பட் இருந்தாலும் விசு எங்களுக்கு நான் ஏற்கனவே 3 படம் பண்ணதுனால அவர் ஒன்றும் இது பண்ணிக்கவில்லை.
ஸோ நம்ம படங்களில் வந்து கமல் சார், சிவாஜி சார் இப்படி எல்லாருமே பேசிட்டு வரோம். rajini சாரை பற்றி சொல்லுங்கள். 2 படங்கள் நம்ம muktha ஃபிலிம்ஸ்க்காக பண்ணியிருக்காரு அவர்.
ஆமாம், rajini சார் வந்து எங்களுக்கு ஏற்கனவே பழக்கம். நான் சொன்னேன் இல்லையா, வேணு செட்டியார்னு சொன்னேன் இல்லையா, அவர் வந்து முள்ளும் மலரும்னு படம் பண்ணார். அப்போவே ரஜினிகாந்த் அப்போவே நாங்கள் சந்திச்சிருக்கோம். அவர் இது பண்ணால் பட் அந்த படத்தில் அவருக்கு ரஜினிகாந்துக்கும் அவங்க அங்கே அந்த ப்ரொடக்ஷன்லேயும் ப்ராப்ளம் வந்துடுது. அதோட அந்த படத்தை பற்றி பேசணும்னு நினச்சிருந்தேன்னா அதில் வந்து அவருக்கு எல்லாரும் வந்து மகேந்திரன் சைடு அந்த சைடு தான் பேசுகிறாங்க. பட் நாங்கள் ரியலாக தெரிஞ்சது தான். அந்த படத்தில் அவர் ஃபஸ்ட்டு முள்ளு மலரும்ல வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, இவர் ஃபஸ்ட்டு ஷெட்யூல் போய் எடுத்தாங்க, ஒரு 10 நாள் போய் எடுத்தாங்க. அது சில காரணங்கள்னால அந்த படத்தை அந்த ஷெட்யூலையே அந்த தூக்க வேண்டியிருந்தது. அந்த முதல்ல லதா நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த லதா நடிக்கிற போர்ஷன் ஃபுல்லாகவே அவங்க எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு ஃபடாஃபட் ஜெயலட்சுமியை கொண்டு வந்தாங்க. அது ஸோ அதுலேயே அவங்களுக்கு காஸ்ட் ஜாஸ்தியாக எடுத்து அவருக்கு. அவர் மகேந்திரன் எங்களுக்கு ரொம்ப பழக்கமானவர், எங்களுக்கு ரொம்ப வந்து ஃப்ரெண்டு. இந்த அவுட் ஆஃப் கான்டெக்ட்னு சொன்னால் கூட இந்த விஷயத்தை நான் சொல்லி ஆகணும் எப்படின்னு. அவர் வந்து எப்போவுமே வந்து என்ன மெலோ ட்ராமாவில் பயங்கர கிங் அவர் மகேந்திரன். ஒரு படம் வாழ்ந்து காட்டுகிறேன்னு ஒரு படம், அதில் வந்து அது எஸ்எஸ்கே அண்ணாச்சி தான் எடுத்தார், கருப்புசாமி அண்ணாச்சி தான் எடுத்தார். அந்த படத்தில் ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து என்னென்னா முத்துராமன் வந்து ஒரு லேடிஸ் மேலே பிரிய இது ஜாஸ்தி அப்படின்னு சொல்லிட்டு பத்மபிரியா வந்து ஒரு இது மாதிரி வச்சுன்னு இருப்பான். அதில் இந்த காவிரி நதிக்கரைன்னு ஒரு பாட்டு வேற ஒன்று. செகண்ட் ஹாஃபில் வந்து முத்துராமனை அட்ராக்ட் பண்ணிக்கிறதுக்கு சுஜாதா வந்து அவ வந்து தாசியாக நடிப்பாங்க. அதான் கதை. அப்படி இருக்கிறது. இந்த மாதிரி மெலோ ட்ராமா நிறைய பண்ணுவார். தங்கப்பதக்கம் வந்தாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் படங்கள்ல மெலோ ட்ராமா இருக்கும். இவர் வந்து அவர்கிட்ட சொல்லும்போது ஒரு அண்ணன் தம்பி பாசம் பாசமலர் லைட்டில் நிறைய மெலோ ட்ராமா பண்ணுவார் நினச்சிட்டு போனார். அவரும் பாலு மகேந்திராவும் சேர்ந்து அவங்க என்ன பண்ண ஒரு ரியலிஸ்டிக் படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஆர்டிஸ்டிக் படம் எடுத்த உடனே இவர் பயந்துட்டார். இவருக்கு வந்து இல்லை. ஏன்னா ரெண்டாவது இவர் படம் போட்டு காமிச்ச ஃபைனான்சியல்ஸில் இந்த உமையாம்பிகை செட்டியார் அது இது பார்த்தோன்னே என்னையா அது படம் வந்து இன்னமும் ஆர்ட் ஃபிலிம் மட்டும் மொல்லமாக நடந்து ஒவ்வொருத்தரும் தண்ணி குடிச்சுட்டு டீ குடிச்சுட்டு பேசிகிட்டு இருக்காங்களே அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால் இவருக்கு என்ன பண்ணுறது, அவரோட அந்த படத்தை எடுக்க முடியாத நிலைமைக்கு அவர் தள்ளப்பட்டார். அவர் இன்ஃபேக்ட் வந்து நீங்கள் இன்றைக்கும் வந்து இந்த செந்தாழம்பூவே இருக்குது பாருங்கள், அந்த பாட்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக இருக்குது. பாலு மகேந்திரவே அந்த மாதிரி எடுத்துக்க மாட்டார். சோபா ஒரே ஒரு ஜீப்பில் கையை பிடிச்சிட்டே இருப்பாங்க. அதே ஷாட்டில் பின்னாடி பேக் ஸ்க்ரீனில் வந்து ப்ரொஜெக்ஷன், பேக் ஸ்க்ரீன் ப்ரொஜெக்ஷனில் வந்து இதெல்லாம் காமிச்சுட்டு இருப்பாங்க. நான் தான் சரத்பாபா கூட நான் கலாட்டா பண்ணுவேன், நீ ஆட்டுற ஸ்டேரிங்கில் பார்த்தா வேற எங்கேயாவது வண்டி அது வந்து சித்ரதுர்காவுக்கு போயிடலாம், வேற எங்கேயாவது ஓடி போடியா வண்டி, அவர் சிரி சிரின்னு சிரிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை ஒரு சில பேருக்கு தள்ளிப்படும். அந்த மாதிரி ஒரு இதில் இருக்கும்போது அப்போ we happen to meet Rajini lot of time. அதுக்கு முன்னாடியே rajini வந்து எங்கள் நெட்ஸு அந்தரங்கம் செலக்ட் பண்ணும்போது அவர் கருப்பாக இருக்கான்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க எங்கள் அசிஸ்டன்ட் டைரக்டர். இதெல்லாம் பின்னாடி எங்கள்கிட்ட சொன்னார். இதெல்லாம் இப்படியே தெரியும் எங்களுக்கு. அப்புறம் வந்து இப்போ பிரியா சமயத்தில் நம்ம ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். பட் அவருக்கு சில பிரச்சனைகள் வந்தது, நிறைய ப்ராப்ளம் வந்தது. அதுக்கப்புறம் ஒரு இது பண்ணும்போது இப்போ ஒரு படம் பண்ணலான்னு சொல்லிட்டு we planned அது. அப்போ அவருக்கு வந்து பிடிச்சது வந்து இந்த விஸ்வநாத்னு ஒரு படம், அதுதான் எங்களை பார்க்க சொல்லி சொன்னார். நாங்கள் போய் பார்த்தோம். பார்த்தா அது ஃபஸ்ட்டு ஒரு ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் நல்லா இருந்து, அதுக்கப்புறம் ஒரே வயலன்ஸு அது இது, அது படம் ஒன்றுமே நல்லாவே இல்லை அது. சரி, இதை எப்படி போய் சொல்கிறதுன்னு தெரியல. எங்கள் அப்பா வந்து எங்களை சொல்லிட்டார், நீங்கள் யாரும் போய் ரஜினிகாந்த் படம் நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடாது, நான் சேஞ்ச் பண்ணி எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு தரக்கூடாதுன்னா சரி, நான் ஸ்கூல் காலேஜ் போயிட்டேன், எங்கள் பெரியப்பா தான் போனாங்க. rajini இவர் வந்து படம் நல்லா இருக்குது, இப்படி இருக்குது, நான் இப்படி சேஞ்ச் பண்ணலாம் அது இதுன்னு ரஜினிகாந்த்கிட்ட பேசிகிட்டே இருந்தாங்க அப்பா.
ரஜினிகாந்த் பெரியப்பாவை நோட் பண்ணியிருக்காங்க. அவருக்கு அவரோட ரியாக்ஷன் ஒன்றுமே இல்லைன்னு ஒன்று, சார் டைரக்டருக்கு ப்ரொடியூசருக்கு படம் பிடிக்கல சார், நீங்கள் வேற கதை எடுங்கன்ட்டார். அவங்க அவர் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் அவர் நடக்கணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் பாலாஜி வந்து ஒரு இந்த பிரேமத காணிக்கா காமிச்சார். அதுக்கப்புறம் நாங்கள் பொல்லாதவன் எடுத்தோம். ஸோ ரஜினிகாந்துக்கு அதுலேருந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பார். அவங்களுக்கு எங்களோட ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பிஹேவ் பண்ணுவார். பெரியப்பாவோட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இது பண்ணார். அதுக்கப்புறம் அந்த படம் ரொம்ப ஒரு இதை கொடுத்து பண்ணார். அது பெரிய சக்ஸஸ். அது என்ன ஆச்சு, அப்போல்லாம் வந்து டேக்ஸ் வந்து 50% டேக்ஸு அது இருந்தது. எம்ஜிஆர் வந்து காம்பவுண்ட் டேக்ஸ் பண்ணார். அதாவது காம்பவுண்ட் டேக்ஸ்னா என்னென்னா, ஒரு தியேட்டரில் வந்து நீ எவ்வளோ பேரனாலும் அட்மிட் பண்ணிக்கோ, ஒரு ஷோக்கு 2000 டேக்ஸை கட்டினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்க. ரெண்டாவது, நீ எவ்வளோ ஷோ வேணாலும் போட்டுக்கோ, எனக்கு அதை பற்றி கவலை. இது ரெண்டும் பண்ணிட்டார். அதனால் இந்த கலெக்ஷன் இருக்கு பாருங்க, பயங்கரமாக போச்சு. பயங்கரமாக போன உடனே அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து ரஜினிகாந்த் என்ன சம்பளம் வாங்குறேன்னு எம்ஜிஆர் அப்பாட்ட கேட்டிருக்காரு. நான் இவ்வளோ சம்பளம் நான் வாங்கின என் லைஃப்பில் நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னாரு எம்ஜிஆர். இல்லை இல்லை கலெக்ஷன் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கலெக்ஷன் ஆகுதுன்னு. அப்படியா அப்படின்னு வாயை பொழந்துட்டாரு. எம்ஜிஆரே வாயை பொழந்துருக்கிறதுக்கு அவருக்கே தெரியல. இந்த மாதிரி அவர் எம்ஜிஆர் தான் அதை இது பண்ணி விட்டார், அதை ரிலீஸ் பண்ணி விட்டார். இன்னும் அந்த மாதிரி பண்ணும்போது சில விஷயங்கள் வந்து எம்ஜிஆரை பற்றி பேசணும், நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி. அது வரையில் வந்து ஹிந்தி படமாகவே பண்ணுது. தேட்டரில் வந்து எந்த படத்துக்கும் ஹிந்தி படத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் பண்ணி தமிழ் படம்லாம் ரிலீஸ் பண்ண மாட்டேன்ட்டாங்க. அதில் என்னாச்சும் ஆர்எம் வீரப்பன் ஒரு படம் இருந்தது, ஒரு வெள்ளாடு வேங்கை ஆகிறதுன்னு, அதுக்கு தேட்டரே கிடையாதுட்டாங்க. உடனே என்ன பண்ணிட்டாரு, இது பண்ணி எப்படி இல்லாமல் இருக்கலாம்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் என்ன பண்ணாங்க, எந்த தேட்டர் 6-7 மாதம் தமிழ் படம் போடுறதோ அந்த படத்துக்கு டேக்ஸ்க்கு இவ்வளோ கம்மி, நீங்கள் அதுக்கு மேலே நீங்கள் இங்கிலீஷ் படமோ தமிழ் படமோ நீ போட்டிருந்தேன்னா அதுக்கு வந்து நான் டேக்ஸ் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லி பண்ணாங்க. ஃபுல்லாக எல்லாம் தமிழ் படம் வர ஆரம்பிச்சுது. அதில் தான் பாரதி ராஜா, பாலச்சந்தர் எல்லாம் அப்படி வர ஆரம்பித்தாங்க. இல்லைன்னா அதுவரையில் ஒரே எல்லா படமும் என்ன ஆராதனா கிராதனா அப்படி பார்த்தீங்கன்னா ஹிந்தி படம் தான் டாமினேஷன் நிறைய இருந்தது. அவங்க எல்லாருமே அதுக்கு இந்த மாதிரி ஒரு எம்ஜிஆர்னால சில இது இருந்து அவருக்கு இப்போ எங்களுக்குமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருக்கு. எப்படின்னா, அப்போ பஸ் பாஸ் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அது பஸ் பாஸ் வந்து டிக்கெட்ஸ் வந்து நீங்கள் எங்கே வேணால் லைப்ரரி அது காலேஜு கிலேஜ் போனாங்கன்னா இது ஒன்று. அதில் என்னாச்சு, எல்லாம் பஸ் பாஸை வச்சுக்கிட்டு எல்லாம் தியேட்டருக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அது என்னாச்சு, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து போட்டு கொடுத்துட்டான். சார் என்னடா அந்த தியேட்டர் கலெக்ஷன்லாம் பிச்சுன்னு போகுது அப்படின்னா, பசங்க நான் இவ்வளோ படிக்கிறதுக்கு கொடுத்து தியேட்டர் கலெக்ஷன் இவ்வளோ போகுது அப்படின்ட்டு கடுப்பாயிட்டார் அவர். திடீர்னு நிறுத்திட்டாரு. எதுவும் கிடையவே கிடையாது, இனிமேல் இந்த ஃப்ரீ பஸ் பாஸே கிடையாதுன்ட்டாரு. பண்ணோன்னே எல்லாரும் எல்லா காலேஜும் வந்து ஹர்த்தால் வேற பண்ணோம், இதெல்லாம் பண்ணோம் நாங்கள், போராட்டம்லாம் பண்ணோம். ஒரு மாதம் 2 மாதம் காலேஜே லீவ் இது க்ளோஸ் பண்ணியிருந்து, ஆஹா கணக்கு இதுவே பண்ணல. அதில் எனக்கு தெரிஞ்சு இந்த பீலீலாவோட வளர்ப்பு பையன் ஒருத்தர், நந்தான் என்னோட கிளாஸ்மேட்டு, அவன் வந்து ஏதோ கொஞ்சம் நிறைய இதெல்லாம் பண்ணான். அவன் வந்து எம்ஜிஆர் வந்து தனியாக கூப்பிட்டாரு. கூப்பிட்டு பீலீலா அவனுக்கு சகோதரி மாதிரி, அதுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இந்த பையன் இப்படிலாம் கலாட்டா பண்ணேன்னு, அடி உதைக்கு உதவ அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான்னு ஏதோ சொல்லிட்டாங்க. போட்டு 4 அதுக்கு போன காலேஜுக்கு. இந்த மாதிரி நிறைய, அதாவது எம்ஜிஆர் வந்து சில சமயம் நல்லதும் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ரொம்ப உஷாராகவும் சில விஷயங்களை வந்து ஸ்டேர்னாக முடிவு எடுத்தாருன்னா அவ்வளோதான், அதை யாராலையும் மாற்ற முடியாது.
சினிமாவுக்கு நிறைய விதங்கள்ல உதவியும் செஞ்சிருக்காரு.
ஆமாம்
அதே சமயத்துல குழந்தைகளுடைய படிப்புலையும் அவர் வந்து
ஆமாம். அதே மாதிரி ஒரு பையன் வந்து ஃபுட்போர்டில் போயிருந்தான். இவர் எங்கேயோ போனவர் நிறுத்தி இறக்க சொல்லி, என்னப்பா இந்த மாதிரிலாம் பண்ணான்னு மட்டும் கண்டக்டரை பிடிச்சி திட்டினாராம். நீ எப்படி இவ்வளோ பேரை ஏற்றின்னு போகிற நீனு அப்படின்னு, நான் என்ன பண்ணுறது, எல்லாம் தொங்கின்னு வராங்க அப்படின்னு. அதையும் இப்போ பண்ணியிருக்காரு எம்ஜிஆர். எம்ஜிஆர் வந்து அவரோட இதை பார்த்தீங்கன்னா, இப்போ நீ கேட்டீங்க எம்ஜிஆரை பற்றி, இதெல்லாம் வந்து அவர் பேசவும் பேசுவார், இது பண்ணுவார். அவர் வீட்டுக்கு நான் சாப்பிடவும் போயிருக்கேன். ஐயோ அந்த இட்லி சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, 4 நாளைக்கு எழுந்துக்க மாட்டேன், கண்ணெல்லாம் பிதுங்கின்னு வந்துடும், அவ்வளோ காரம். ஐயோ அதுக்கு அவர் நெய்யை ஊற்றக்கூடாது, நெய்யை கொட்டணும், அந்த அளவு காரம். எம்ஜிஆர் இவ்வளோ காரம் சாப்பிட்டாருங்கிறது நமக்கு அப்போ தான் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இந்த மாதிரி சில அவரோட பழக்க வழக்கங்கள் இது பண்ணி, நீங்கள் எம்ஜிஆரை பற்றி கேட்டதுனால இவ்வளோ டீட்டெயிலும் சொல்கிறேன் நான். காஸ்டியூம்ஸ் பொறுத்தவரையில் அது ஒவ்வொரு பீரியடுக்கு ஒவ்வொன்று மருந்து இருக்குன்னு நாங்களே கலாட்டா பண்ணுவோம். நாங்கள் இப்போ மருதநாயகம் படம் எடுத்தாங்க இல்லையா, அதில் ஃபஸ்ட் டே ஷூட்டிங்கு அதில் என்ன வந்து கரெக்டாக அந்த எலிசபெத் மகாராணி வருங்க. அவங்க வந்து எப்படின்னா 9ங்கிறது வந்து 8:59 இருக்கக்கூடாது, 9 இருக்கக்கூடாது. அந்த டைமில் கரெக்டாக அவங்க வந்து அவங்க அப்பியர் ஆகணும். அந்த மாதிரி இந்த பசங்க அப்போ தான் வந்து கட்டை எடுத்துகிட்டு போவாங்க நம்மளுக்கு ஆர்ட் டிபார்ட்மெண்ட் ஏதாவது ஒன்று சரியில்லைன்னு சொல்கிறதுக்கு. இதில் வந்து நம்ம காஸ்டியூமர் பசங்களாம் ஒர்க் பண்ணாங்க. என்ன பண்ணாங்க, அங்கே குரூப் டான்ஸ் இருக்குல்ல, குரூப் அவங்களுக்கு நிற்க வச்சு நூலால் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. நூலால் அட்ஜஸ்ட் பண்ண குத்தி கண்ட இடத்துல குத்திட்டுனா இல்லையா பண்ண போகணுமா, என்ன பண்ணுறது, அவசரத்துக்கு இவ்வளோதான் முடியும் அப்படின்னு. அதாவது சினிமாவில் தான் நிற்க வச்சு ஒரு ஆளை நிற்க வச்சு துணி தைக்கிறேன்,
தைச்சு போடுறதுல போட்டு தைக்கிறது,
ஏன்னா அவங்க என்ன ட்ரெஸ் ஏதோ எடுத்துன்னு வந்துடுவாங்க. அங்கே போனோம்னா அது பிடிக்குதுன்னா இது பிடிக்குதுன்னா அப்படின்னா என்னத்தை பண்ண முடியும் அப்படின்னு.
அப்படியே நில்லுன்னு தைச்சிட வேண்டியது.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஒரு நகைச்சுவையாகவே இருக்கும். நிறைய விஷயங்களும் உங்களுக்கு இது.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
2025 சனி பெயர்ச்சி பலன்கள். ஜோதிடர் ஆதித்யா குருஜியை சந்தித்து உங்கள் சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நாள் ஜனவரி 26, நேரம் காலை 10 மணி, இடம் எல்ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை.